சார் வெங்கடேஷ் சார், என்ன பண்றீங்க? இங்க பாருங்க. இங்க பாருங்க.
Tiruvannamalai Venkatesan cellphone service centre.
ஆ ஆ என்ன செல்போனு?
இந்த மாரி வயர்கள் முனையிலேயே விட்டு போயிருந்தாலும் அடியிலேயே விட்டு போயிருந்தாலும் அதை அக்குபஞ்சராக மாற்று செய்வது கீழ்பெண்ணாத்தூர் வெங்கடேசன்.
ஆ ஆ ஆ ஆ
எப்படி சரி பண்றது பாருங்க. இந்த மாரி ஒரு பேனா ஒன்று எடுத்துங்க. இந்த பேனா உள்ள இருக்கிற ஸ்ப்ரிங் எடுத்துங்க. இந்த முனையில வந்து கட்டாகிறதுக்காக ஒரு காரணம் ஒன்று இருக்குதுங்க.
ஆ
இந்த ஸ்ப்ரிங் என்ன பண்ணா அதே வாக்கில் இந்த மாதிரி சொல்லிட்டுங்க வரணுங்க. நல்லா பாருங்க, நல்லா ஃபுல் டம்பரா வரணுங்க. இந்த பாருங்க, கூட அசங்களை பாருங்க, இந்த மாதிரி ஃபுல் டம்பர் வரணும்.
மடியில
இந்த பாருங்க, எவ்வளவு டம்பர் ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி வரணும்.
இல்லை இல்லை தெளிவாக தெரியல, இப்படி கிட்டவா. இந்த முனையில கட்டாயிரம் மாதிரி இருந்தது.
இந்த கட்டாகிற மாதிரி இருக்கிறதுக்கு அது இடது ஒன்னாலும் இந்த கம்பியில இடதுலயே இருக்கு.
ஆ
சப்போஸ் இடது விட்டா இருந்தா கூட இதுல இருந்து டச் ஆகி போய் அதுக்கு போகும் லைனு.
ஆ
இங்க பாருங்க, நல்லா பாத்துங்க. இந்த பேனாவில ஸ்ப்ரிங் இருக்கும். அந்த ஸ்ப்ரிங் ஏத்துங்க. முனையில இந்த மாதிரி சுத்திட்டு சுத்திட்டு போய் லாஸ்டா என்ன பண்ண டேப் மேல வந்து நல்லா நெருங்க அடிக்கணும்.
அடி அடி சுத்திட்டு அடி. எல்லாம் பார்க்குறவங்க இதை பார்த்து கற்றுக்கிட்டோம். நீ செம சரியான எலக்ட்ரிஷியன் உங்களுக்கு.
கீழ்பெண்ணாத்தூர் வெங்கடேசன் எலக்ட்ரிஷியனுங்க.
டேப் அடிக்கிறத பாருங்க சூப்பரா.
இந்த பாருங்க, நல்லா எவ்வளவு ஏற்றி இறக்குறோமோ உங்களுக்கு ஒரு நூறு ரூபா மிச்சம்.
ஆ
சூப்பர்.
சார் வெங்கடேஷ் சார், என்ன பண்றீங்க? இங்க பாருங்க. இங்க பாருங்க.
Tiruvannamalai Venkatesan cellphone service centre.
ஆ ஆ என்ன செல்போனு?
இந்த மாதிரி வயர்கள் முனையிலேயே விட்டு போயிருந்தாலும் அடியிலேயே விட்டு போயிருந்தாலும் அதை அக்குபஞ்சராக மாற்று செய்வது கீழ்பெண்ணாத்தூர் வெங்கடேசன்.
ஆ ஆ ஆ ஆ
எப்படி சரி பண்றது பாருங்க. இந்த மாரி ஒரு பேனா ஒன்று எடுத்துங்க. இந்த பேனா உள்ள இருக்கிற ஸ்ப்ரிங் எடுத்துங்க. இந்த முனையில வந்து கட்டாகிறதுக்காக ஒரு காரணம் ஒன்று இருக்குதுங்க.
ஆ
இந்த ஸ்ப்ரிங் என்ன பண்ணா அதே வாக்கில் இந்த மாதிரி சொல்லிட்டுங்க வரணுங்க. நல்லா பாருங்க, நல்லா ஃபுல் டம்பரா வரணுங்க. இந்த பாருங்க, கூட அசங்களை பாருங்க, இந்த மாதிரி ஃபுல் டம்பர் வரணும்.
மடியில
இந்த பாருங்க, எவ்வளவு டம்பர் ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி வரணும்.
இல்லை இல்லை தெளிவாக தெரியல, இப்படி கிட்டவா. இந்த முனையில கட்டாயிரம் மாதிரி இருந்தது.
இந்த கட்டாகிற மாதிரி இருக்கிறதுக்கு அது இடது ஒன்னாலும் இந்த கம்பியில இடதுலயே இருக்கு.
ஆ
சப்போஸ் இடது விட்டா இருந்தா கூட இதுல இருந்து டச் ஆகி போய் அதுக்கு போகும் லைனு.
ஆ
இங்க பாருங்க, நல்லா பாத்துங்க. இந்த பேனாவில ஸ்ப்ரிங் இருக்கும். அந்த ஸ்ப்ரிங் ஏத்துங்க. முனையில இந்த மாதிரி சுத்திட்டு சுத்திட்டு போய் லாஸ்டா என்ன பண்ண டேப் மேல வந்து நல்லா நெருங்க அடிக்கணும்.
அடி அடி சுத்திட்டு அடி. எல்லாம் பார்க்குறவங்க இதை பார்த்து கற்றுக்கிட்டோம். நீ செம சரியான எலக்ட்ரிஷியன் உங்களுக்கு.
கீழ்பெண்ணாத்தூர் வெங்கடேசன் எலக்ட்ரிஷியனுங்க.
டேப் அடிக்கிறத பாருங்க சூப்பரா.
இந்த பாருங்க, நல்லா எவ்வளவு ஏற்றி இறக்குறோமோ உங்களுக்கு ஒரு நூறு ரூபா மிச்சம்.
ஆ.
சூப்பர்.